பாளையங்கோட்டை ஊசிகோபுரம் அருகே உள்ள Cathedral மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா நடந்தது. பள்ளி தாளாளர் தன்ராஜ் சாமுவேல் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியை ஜான்சி வரவேற்புரை ஆற்றினார். பள்ளி ஆட்சி மன்ற குழு தலைவரும் பேராலய குருவாகிய ரெவரண்ட் சுதாகர் கலந்து கொண்டு கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைத்தார். விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir டிவி.